எனக்கு சம்பளம் வேணும்.
சம்பளமா? எதுக்கு?
வீட்டு வேலையெல்லாம் நான் தானே செய்கிறேன். எனக்கு ஒரு சம்பளம் இருந்தால் தானே என் செலவு தேவையானதெல்லாம் நான் பார்த்துக்க முடியும். ஏன்னா வெளில கிள்ள போனால் ஆத்திர அவசரத்துக்கு செலவு பண்ணுறதுக்கு வேணும்ல.
அது எப்படி இருந்தாலும் வெளியே போகும்போது நான் தானே எல்லாத்தையும் செலவு பண்ணுறேன்.
எதுக்கு நீ வாங்கி கொடுத்துட்டு எல்லாம் நான் தான் வாங்கி கொடுத்தேன் நான் தான் வாங்கி கொடுத்தேன் பெருமை பீத்துறதுக்கா? என் கையில் காசு இருந்தால் நானே எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்குவேன்ல.
நம்ம வீட்டு வேலையை தானே செய்கிற, அதுக்கு உனக்கு சம்பளம் கொடுப்பாங்களா?
ஆமாம், இதுவே நம்ம வீட்டை வேலைக்கு ஒரு ஆள் வச்சா அவங்களுக்கு சம்பளம் கொடுப்பல்ல. நான் சம்பளம் இல்லாமல் உனக்கு வேலை செய்யறதுனால தானே உனக்கு என் மதிப்பு தெரிய மாட்டேங்குது. சும்மா இருக்கிறேன் சும்மா இருக்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
சரி, எவ்வளோ சம்பளம் எதிர்பார்க்குற? மாதம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறேன்.
ஆ, ரெண்டாயிரத்தி ஐநூறுவா எந்த மூளை எப்படி பத்தும்? அதெல்லாம் பத்தாது. அதிகமாக கொடுத்தா தான் வீட்டில் வேலை செய்வேன். இல்லைன்னா நான் வெளில எங்கேயாவது வேலைக்கு போய்க்கிறேன், வீட்டு வேலை நீ பார்த்துக்கோ.
உனக்கு தேவையான எல்லா செலவும் நான் தானே பார்த்துக்கிறேன், அதுவே தனி செலவு தானே. உனக்கு எக்ஸ்ட்ராவாக சம்பளம் கொடுக்குறது எதுக்கு? போது அர்ஜென்ட்டு அவசரம் அப்படின்னா செலவு பண்ணிக்க வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்குறேன். ரெண்டா ஐயாயிரரூவா கொடுக்குறேன்.
ஐயாயிரம் ரூபாய்லாம் கட்டுப்படி ஆகாது. தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்தா எல்லா வேலையும் செய்வேன். அதுக்கு ஒரு ரூபாய் குறைஞ்சாலும் எந்த வேலையும் செய்ய மாட்டேன்.
சரி, மாதம் மாதம் உன் அக்கௌண்ட்டில் போட்டுறேன், நீ எடுத்து செலவு பண்ணிக்க.
சரி.